டுக்குவின் கதை நேரம்.
ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்பவே குறும்புத்தனமான ஒரு குரங்கு இருந்துச்சு. அதோட பேரு சிம்பா. சிம்பாவுக்கு எப்பவும் மரத்துல தொங்குறதும் பழம் பறிச்சு சாப்பிட்றதும் எல்லோரையும் கிண்டல் பண்றதும் தான் வேலை. அதே காட்டுல மெதுவா அமைதியா நகரும் ஒரு ஆமை இருந்துச்சு. அதோட பேரு அப்பு. அப்புக்கு யார்கிட்டையும் சண்டை போட பிடிக்காது. ரொம்ப சாதுவான குணம். ஒரு நாள் சிம்பாவுக்கு ஒரே போர் அடிச்சது. யாரையாவது சீண்டணும்னு நினைச்சது. அப்போ அங்க குட்டி குளத்துல மெதுவா நீந்தி போயிட்டு இருந்த அப்பு ஆமைய பார்த்தது.
ஆஹா, சிக்கினாய் அப்பு. மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு சிம்பா ஒரு பெரிய கொய்யாப்பழத்தை எடுத்து, அப்பு அப்பு இந்தா சூப்பரான பழம்னு கத்துச்சு.
அப்பு மெதுவா தலையை தூக்கி பார்த்துச்சு. சிம்பா பழத்தை தூக்கி வீச அது நேரா அப்புவின் தலையில் விழாம பக்கத்துல தண்ணியில லொப்புன்னு விழுந்துருச்சு. சிம்பாவுக்கு ஒரே சிரிப்பு.
நீ ரொம்ப ஸ்லோ அப்பு, அதான் பழம் கிடைக்கல.
அப்புக்கு கொஞ்சம் வருத்தம். ஆனா பதிலுக்கு ஒன்றும் சொல்லலை. மறுபடியும் இன்னொரு பழத்தை சிம்பா எடுத்து,
இந்தா இந்த வாட்டி மிஸ் பண்ணாதேன்னு சொல்லிட்டு வேகமா வீசுச்சு. இந்த வாட்டியும் பழம் அப்பு மேல படாம தண்ணிக்குள்ள போய் விழுந்துருச்சு. பாத்தியா பாத்தியா, நீ ரொம்ப சோம்பேறி அப்புன்னு சிம்பா மரத்துல இருந்து குதிச்சு குதிச்சு சிரிச்சுது.
அப்புவுக்கு கோபம் வரல, ஒரு குறும்புத்தனம் தோணுச்சு. அப்பு மெதுவா கரைக்கு வந்து, சிம்பா அண்ணா, நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, பழத்தை தூரமா வீசுறீங்க, ஆனா நான் ஒரு போட்டி வைக்கட்டுமான்னு கேட்டுச்சு.
சிம்பா சிரிச்சுட்டு, போட்டியா? உனக்கும் எனக்குமா? கண்டிப்பா. என்ன போட்டி?
இந்த குளத்துல அந்த பக்கம் ஒரு அழகான பெரிய தாமரை இருக்கு. நாம ரெண்டு பேரும் அங்கே போய் யார் முதல்ல அந்த தாமரையை பிடிக்கிறோமோ அவங்க தான் வின்னர். ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க குதிச்சு தாண்டி வரக்கூடாது, மெதுவா நீந்தி தான் வரணும் அப்படின்னு அப்பு சொன்னுச்சு.
சிம்பாவுக்கு சிரிப்பு தாங்கல. இது என்ன போட்டி? நீ ஒரு ஆமை, நான் ஒரு குரங்கு, நான் ஒரே குதியில போயிடுவேன்.
இல்ல அண்ணா, நீங்களும் தண்ணிக்குள்ள நீந்தி தான் வரணும், நான் வர மாதிரி அப்பு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. சிம்பா யோசிச்சுட்டு, ஓகே ஓகே, இந்த ஆமையை ஒரு கை பார்த்துடுவோம். போட்டி ஆரம்பிச்சிச்சு. அப்பு வழக்கம் போல மெதுவா நிதானமா தண்ணிக்குள்ள நீந்த ஆரம்பிச்சிச்சு. சிம்பா முதல் முறையா தண்ணிக்குள்ள நீந்துச்சு. தண்ணிக்குள்ள அதால வேகமா நீந்த முடியல. கை கால்கள் எல்லாம் வித்தியாசமா அசைஞ்சது. மேலும் கீழும் போயிட்டு வந்துச்சு. அது பார்க்கவே வேடிக்கையா இருந்துச்சு.
அப்பு மெதுவா போயிட்டு இருக்க சிம்பா திணறிட்டே இருந்துச்சு. அது வரைக்கும் கிண்டல் பண்ணின சிம்பா இப்போ தண்ணில தடுமாறி சில சமயம் தண்ணியை குடிச்சு கப் கப்புன்னு சத்தம் போட்டுச்சு. அப்புவோ சப் சப்னு அமைதியா நீந்தி போயிட்டே இருந்துச்சு. கடைசியா அப்பு நிதானமா போய் அந்த பெரிய தாமரைய பிடிச்சிச்சு. சிம்பா இன்னும் பாதி தூரம் கூட வரல. மூச்சு வாங்கி தண்ணிக்குள்ள முக்குளிச்சு தட்டு தடுமாறிக்கிட்டே இருந்துச்சு. அப்பு சிரிச்சுக்கிட்டே, யார் ரொம்ப ஸ்லோ சிம்பா அண்ணான்னு கேட்டுச்சு. சிம்பா தண்ணியில இருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்து, அப்பா, நீந்தி வர்றது இவ்வளவு கஷ்டமா? அப்பு, நீதான் கெட்டிக்காரன், என்னை மன்னிச்சுக்கோ. நான் இனிமே யாரையும் கிண்டல் பண்ண மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுச்சு. அப்போல இருந்து சிம்பு ரொம்ப நல்ல குரங்கா மாறிடுச்சு. அப்புவோட நண்பனாகவும் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா காட்டுல வாழ்ந்தாங்க.
நான் தான் துக்கு. இந்த மாதிரி கதைய பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.